ஹாய் மக்களே, இன்றைக்கி இட்லி தோசைக்கு சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். முருங்கைக்காய் ஒன்று கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. கத்திரிக்காய் 2, தருணா பீஸ் 1ங்க, உருளைக்கிழங்கு 1, கேரட் 2, பீன்ஸ் கொஞ்சம், சின்ன வெங்காயம், மல்லித்தழை, தக்காளி 1, பச்சை மிளகாய் 3, குழம்பு மசாலா பொடி கொஞ்சம், கறிவேப்பிலை கொஞ்சம், தாளிக்கிறதுக்கு கடுகு உளுந்த பருப்பு, வெந்தயம், சோம்பு, ஒரு வரமிளகாய் எடுத்துக்கிட்டேங்க. உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குக்கரில் பருப்பு போட்டு தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டேங்க. இப்போ எல்லா காயும் அது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி, கேரட்டு, எல்லா காயும் ஒன்றா சேர்த்துக்கலாங்க. எல்லாம் கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. பச்சை மிளகாய் அது கூட சேர்த்துடலாம். காரத்துக்கு இந்த பச்சை மிளகாய் மட்டும்தாங்க சேர்த்துருக்கேன், மிளகா பொடி சேர்க்கல. இப்போ குழம்பு மசாலாவும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. மல்லி இலை கொஞ்சம் இது கூட சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். எல்லா காயும் சேர்க்கவும். நமக்கு என்ன காய் வேணுமோ எல்லாம் சேர்த்துக்கலாங்க. அப்போ சாம்பார் நல்லாயிருக்கும். இப்போ குக்கர் மூடி போட்டுக்கலாங்க.
மூடி போட்டு விசில் போட்டுக்கலாம். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாங்க. இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. தாளிச்சுக்கலாம். இப்போ சாம்பாருக்கு தாளிச்சுக்கலாங்க. சட்டி சூடாயிடுச்சு, எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு வெந்தயம்லாம் சேர்த்துக்கலாங்க. இப்போ சோம்பு சேர்த்துக்கலாங்க. அடுத்து காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிருச்சுங்க. சாம்பார் கூட சேர்த்துக்கலாம். தாளிப்பு குழம்பு கூட சேர்த்தாச்சுங்க. இட்லி தோசைக்கு சாம்பார் ரெடிங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.